ஏய், முன்னாடி போய் பாரு சசா, மாட்டுக்கு முன்னாடி.
வணக்கம் நேயர்களே.
சூப்பரா இருக்குடா.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இடம்தான் கொங்கணாபுரம் வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயம். பார்த்திங்கன்னா தற்போது வந்து ஆலயம் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க புதுசாக வந்து. அதனுடைய பணிகள் வந்து கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு நடைபெறுவதாக சொன்னாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் போகலாம் வாங்க.
இந்தாடா எனக்கு.
மரங்கள்
இந்தாடா எனக்கு. உனக்கு வாங்க தெரியுமா தெரியாதா? தெரியும்.
இப்போ திருப்பணி பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்குது.
காட்டு எத்தனை நாலு எடுத்துட்டு வந்துருக்கேன்.
மடம்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா
நூறு ரூபா எடுத்துட்டு வந்தீங்கன்னா மாட்டுக்கு கழுத்துக்கு முன்னாடி தொங்க தொங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா vaitheeswaran வந்து பதிவு அங்கே வச்சுருக்கிறாங்க தற்காலிகமாக. இது வந்து சிதம்பரம்லேருந்து வந்த கிளை தான் இந்த வைத்தீஸ்வரன் கொங்கணாபுரம் கோயில். வேலையாதனால் இப்போ வந்து அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க தற்காலிகமாக. அதில் பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்குது, நந்தி இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா கண்ணாடி பார்த்திங்கன்னா அந்த தெய்வங்களில் வந்து வச்சுருக்கிறாங்க. சக்தி வாய்ந்தது. அனைத்து சாமிகளும் இதிலே அடங்கியிருக்குது பாருங்கள். கும்பாபிஷேகம் முடிஞ்சோமா தற்காலிகமாக இங்கே இருக்குது. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுன்னா அடுத்த வருஷம் அதை கோயிலில் வச்சுருவாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
நான் போய் இன்னும் மான்தலை பொறுத்துட்டு வந்தா மான்தலை பொறுத்து பொறுத்து வைக்கும். அதான் அந்த மாட்டுக்கார எடுத்து எடுத்து வைக்கும்.
மடத்தை பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. இது புதுசாக கட்டினது. திருப்பணி பணிகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ வந்து மண்ணெல்லாம் கொட்டிருக்கிறாங்க முன்னாடியெல்லாம். முன் போர்ஷன் பாருங்கள், பழைய கோபுரம். கிட்டத்தட்ட இது இரநூறு ஆண்டுகளில் இருக்குமா இது சரித்ததை. இந்த பதிவு வச்சு இரநூறு ஆண்டுகள் ஆகுதான். பழமையான கோயில். கோயிலை சுற்றி பார்க்கலாம். ஒரு சிறிய மடம் இருக்குது.
பழமையான மரங்கள்லாம் இருக்குது. அருமையான கூலாக இருக்குது. ஒரு சிறிய கோயில் இருக்குது, விநாயகர். வெறும் எல்லாம் மேலே கோபுரம் மட்டும்தான் இருக்குது, சிறிய விநாயகர். ஆ அருமையான இருக்குது விநாயகர், காட்சி அளிக்கிறார் நமக்கு. நான் கொங்கணாபுரம் பகுதியில் நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். சிறிய கோயிலாக இருந்தாலும் அருமையாக இருக்குது. பாருங்கள், அரச மரத்தடியில் பழைய சிலைகள்லாம் இருக்குது பாருங்கள். ஓ, நாக இனிமேல்லாம் இருக்குதுங்க. அரை மாதிரி எத்தனை ஆண்டு, இரநூறு வருஷம் மேலே இருக்க மாட்டேங்குது. கோயில் திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது. கொங்கணாபுரம் வைத்தீஸ்வரன் மடத்தூர் வைத்தீஸ்வரன் கோயில். நிறையா திருமணங்கள் வந்து இந்த கோயிலில் தான் வந்து திருமணம் நடக்குது. இந்த கோயிலில் நடக்கிற திருமணங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லா சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றமாகவும் இருக்குதா சொல்கிறாங்க. சிறிய மடம் ஒன்று இருக்குது பார்க்கலாம். இதுவும் சிலை இல்லை, சிறிய கோபுரம். கோபுரத்தாலையில் சிறிய சுவர் எழுப்பி புதிதாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது என்னுடைய வேலைகள் வந்து ஒரு வருஷம் மேலே ஆகுமா. அடுத்த வருஷம் கும்பாபிஷேகத்தப்ப இதை கோயிலை பார்த்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். முழு வேலையை முடிஞ்சதுன்னு ஒரு வீதி இருக்குது. அப்புறம் திருப்பணிகள்லாம் அருமையாக நடந்துகிட்ருக்குது. மடம் பாருங்க, அருமையாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கணும்.
கோபுரத்தை பாருங்கள், மிக சிறப்பான கலை நுட்பத்துடன் கட்டியிருக்காங்க. கற்கள்லாம் பாருங்கள். கோயில் இப்போ வேலையை நடக்கிறதுனால சாத்திட்டாங்க. அதனால் கோயில் வேலை முடிஞ்சோன்னா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தூண்கள்லாம் ஒவ்வொன்றும் கற்கள்லாம் பாருங்கள், பழைய கால கற்கள்லாம் கட்டிருக்கிறாங்க. உள்ளே பார்க்கலாம் வாங்க. தூண்கள்லாம் அருமையாக இருக்குது. சிற்ப பழைய கால தூண்களாக கட்டிருக்கிறாங்க. இன்றைய காலத்துலேயும் பழைய தொழில்நுட்ப முறையில் கட்டுறாங்க. ஏன்னா இதெல்லாம் கட்டினா ஆயிரம் ஆண்டுகள் வலுவாக தாங்கும். கற்களால் கட்டிருக்கிறாங்க பாருங்க. அடி பேஸ் மட்டம் எல்லாமே வந்து ஜல்லியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் காரை போடல. வாவ், பிரம்மாண்டமாக இருக்குது. மேலேயுமே கல் தான், எந்த ஒரு இதுவுமே அழகிய கலை நுட்பத்தில் கட்டிருக்கிறாங்க. நானும் சொல்கிறேங்க, அடுத்தது கொம்பே வேலையை முடிந்து கும்பாபிஷேகத்தப்ப நானும் வீடியோ போடுறேங்க மறுபடியும். ஏன்னா வேலையை முடிந்தால் தான் இன்னும் கோயில் சிறப்பாக இருக்கும். பழைய சிற்பங்கள் இன்னும் இருக்குது பாருங்கள். நன்றி நேயர்களே. Bodhidharma YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.